மன அழுத்தம், டிப்ரெஷன், 6-7 வெரைட்டி இருக்கு டிப்ரெஷன்ல. அது எந்த விதமான டிப்ரெஷனா இருந்தாலும் சரி, டிப்ரெஷன் நடக்கக்கூடிய இடம் வலது பக்க மூளை. இடது பக்க மூளை என்ன பண்ணுது, வலது பக்க மூளை என்ன பண்ணுதுன்னு நான் அப்பவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வலது பக்க மூளை ஐம்புலன்களோடு இணைந்து உலகத்தோடு இணைந்திருக்கிறது இடது பக்க மூளை. வலது பக்க மூளை தான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கு ஜென்ம ஜென்மாந்தரத்துல பண்ணது, அதனுடைய ரெக்கார்ட் சித்தா ஓபலாங்கட்டா அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல ரெக்கார்டு கொண்டு வந்திருக்கோம். நாம நிறைவேறாத ஆசைகள், செய்ய பாவ கர்மங்கள், புண்ணிய கர்மங்கள் என்ன பண்ணிருக்கோம் அதனுடைய பதிவேடுகள் எல்லாமே ஓபலாங்கட்டா சித்தா வலது பக்க மூலையில இருக்கு. நாம ஏன் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஜென்ம ஜென்மாந்தரத்துல பண்ணிருக்கிற பாவத்தை கழிச்சு புண்ணியத்தை அனுபவிச்சு நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு தலையில் ரெக்கார்டிங் எதுவுமே இருக்கக்கூடாது, வெற்றிடமாகணும். அது வெற்றிடமா இருந்ததுன்னா அகங்காரம் வேலை பண்ணாது. அகங்காரம் வேலை பண்ணலைன்னா இந்த உலகத்துல நாம பிழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப நம்ம எரியாம நாம கடவுளோட போய் இணைஞ்சிருவோம். அதுக்காக தான் வந்திருக்கோம். ஆனா அதுக்கு மத்தியில உங்க மாதிரி கையில ப்ராப்ளம், காலில் ப்ராப்ளம், தலையில ப்ராப்ளம், கண்ணுல ப்ராப்ளம், 28 ப்ராப்ளம் வந்துருது. அதை சரி பண்ணிக்கிட்டாதான் தலையை வெற்றிடமாக்க முடியும். எப்படி ஜென்ம ஜென்மாந்தரத்தில் நடந்த விஷயங்கள் வலது பக்க மூலையில் பதிக்கப்பட்டிருக்கிறது, அதை போலவே சில மனதிற்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்ணால் பார்த்தாலோ அல்லது காதால் கேட்டாலோ உணர்வு பூர்வமாக நீங்க எப்ப இன்வால்வ் ஆறீங்க? ரோட்ல போறப்ப ஒரு ஆக்சிடென்ட்டை பார்த்திருக்கலாம், ஒரு சின்ன பொண்ணை கற்பழிக்கிற சீனை நீங்க பார்த்திருக்கலாம், கண்ணெதிரில் ஒருத்தனை வெட்டினதை பார்த்திருக்கலாம். நான் மலேசியாவுக்கு போனப்ப என் கண்ணெதிரில் ஒரு 18 வயது வாலிபனை ஒரு 10-15 பேர் சேர்ந்து வெட்டினாங்க. என் கண்ணெதிரில் பார்த்தேன். மைண்டு ஸ்ட்ராங்கா இருந்தா மறந்துடுவோம், இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் மறக்க முடியாது நம்மளால. வாழ்நாள்ல ஒரு முறை தான் இந்த மாதிரி சம்பவங்களை நாம பார்க்க முடியும். பாம்பை பாம்பு முழுங்கிறது, புலி புலியோட சண்டை போடுறது, இதெல்லாம் விசித்திரமான நிகழ்வுகள். ஒரு மனிதனை புலி கடிச்சு கொதறது, இந்த மாதிரி மனதை நெருடக்கூடிய சில விஷயங்களை கேட்டாலோ அல்லது பார்த்தாலோ தலையில அது ரெக்கார்ட் ஆயிடும். அதை எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
சில விஷயங்கள் மனசு ரொம்ப கெட்டியா இருந்து ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அது ஒரு 15 நாள் 10 நாள் 15 நாள்ல தானாவே மறைஞ்சு போயிடும். ஏன்னா நீங்க நிகழ்கால வாழ்க்கையில உங்களை நீங்க ஈடுபடுத்திக்கிறதுனால அதுக்கு ப்ராமினன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இது ஆரோக்கியமான மனதுக்கு செய்யக்கூடிய வேலைகள். எனக்கு மனது ஆரோக்கியம் இல்லை, மன அழுத்தம் வந்துருச்சு. மன அழுத்தம் வர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி காரணம் அல்லாமல் ஹெரிடிட்ரியல் ஃபேக்டர் கூட இருக்கலாம். சில பேருக்கு முடியே இருக்காது, சில பேருக்கு எக்கச்சக்கமா முடி இருக்கும், சில பேருக்கு பிறந்த உடனே கண்ணு தெரியாது, சில பேருக்கு பேச கேட்க முடியாது. இதெல்லாம் ஜெனடிக்கல் ஃபேக்டர். நாம பண்ண பாவ கர்மத்துக்கு தகுந்தபடியும் நம் பெற்றோர்கள் நம்ம மூதாதையர்கள்ல யாருக்காவது இந்த மாதிரி இருந்திருக்கும், அதை நாம எடுத்து வந்திருப்போம், நம்ம தலையெழுத்து நமக்கு வந்திருக்கும். அப்பா மாதிரி இருக்கான், தாத்தா மாதிரி இருக்கான், தாத்தா மாதிரி பண்றான், பெரியப்பா மாதிரி திட்டுறான், இதெல்லாம் சொல்லுவாங்க வீட்டுல. 21 தலைமுறைக்கு நல்லது கெட்டது ரெண்டுமே நம்மளை வந்து சேர்ந்துருது. அந்த மாதிரி தலையில் இருக்கக்கூடிய நரம்புகள் மோட்டார் சென்சார்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த சிக்னலை எடுத்துக்கிட்டு போய் தலைக்கு அனுப்புறது. அந்த மோட்டார் சென்சார்ஸ் கெட்டு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி மன அழுத்தம் வரும். அது இல்லாம தலையில 3 சுரப்பிகள் இருக்கு. நிறைய வீடியோல பேசியிருக்கேன். பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, ஹிப்போதாலமஸ் சுரப்பி. தூக்கம், மெமரி, கான்சன்ட்ரேஷன், செக்ஸு, தலையில் என்ன கமாண்ட் வருது அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு சக்தி. இதை கொடுக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா தலையில இருக்கிற 3 சுரப்பிகள் சுரக்கக்கூடிய ஜூஸ். அது என்ன? செரோட்டனின், மெலட்டனின், டொபமைன். இந்த சுரப்பிகள் தப்பு தப்பா சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மன அழுத்தம் வந்துருது. இன்னொரு காரணம் வீட்டில் வளர்ப்பு. ஒன்னா அப்பா மிலிட்டரி ரூல், இல்லையா அம்மா பத்திரகாளி. அம்மாவை பார்த்தாவே நடுங்குவான் தட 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 தடன்னு. அப்பா பூச்சாங்குடி. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. ஆனா சாது அப்பா, இவ அம்மா பத்திரகாளி. சில வீட்டுல அப்பா பத்திரகாளி, இவா இருப்பான் மிலிட்டரி ரூல், அம்மா அடங்கி ஒடுங்கி இருப்பா. அவன் வச்சதான் சட்டம், இல்ல அவ வச்சதான் சட்டம். அந்த மாதிரி வீட்டுல பிறக்கிற குழந்தைங்க சைக்கிக் ஆயிடும். வயசுக்கு வந்த உடனே மன அழுத்தம் ஆயிடும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களினால் மன அழுத்தம் வருது. இப்ப உங்களுக்கு எந்த காரணத்தினால மன அழுத்தம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது, அதை நீங்க தான் ஐடென்டிஃபை பண்ணணும். நான் காரணத்தை சொல்லிட்டேன். இந்த மன அழுத்தங்கிறது நடக்கக்கூடிய இடம் வலது பக்க மூளை. நீங்க வலது பக்க மூளையை ரிப்பேர் பண்ணாம இடது பக்க மூளையில என்ன கமாண்ட் கொடுத்தாலும் 50 வருஷம் ஆனாலும் மன அழுத்தம் போகாது. இது மனதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு குறைபாடு, வியாதி அல்ல. ஆனா சில பேர் இதை வியாதிம்பான், மென்டல் டிசீஸ், மென்டல் இல்னஸ் அப்படிம்பாங்க. It is not illness, மனதினுடைய குறைபாடு. தப்பு தப்பா தப்பு தப்பா எடுத்து சில பேர் என்ன சொன்னாலும் அதை நெகட்டிவா பார்ப்பான், என்ன சொன்னாலும் பயப்படுவான், யாரை பார்த்தாலும் நடுங்குவான், பேச்சு நடுங்கும், தொடர் நடுங்கும். இந்த பயங்கிறது அவன் தலைக்குள்ள போய் உட்கார்ந்துருச்சு. அந்த பயத்தினால வேற வேலைகள்லாம் சரியா பண்ண முடியல, தலை கெட்டு போச்சு. எது பண்ணணும்னாலும் பயம், முன்னாடி போகவே முடிய மாட்டேங்குது. ஆங்ஸைட்டி, ஆதங்கம், இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. ஓசிடின்னு ஒண்ணு இருக்கு, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். அதுல ரெண்டு வகை இருக்கு. செய்ததையே செய்வாங்க, கழுவுன பாத்திரத்தையே கழுவுவான், கையை கழுவிட்டே இருப்பான், கை அசிங்கம். டாய்லெட் போயிட்டு கை கழுவிட்டோன்ட்டான்னா பயம், எங்கேயாவது கிருமி ஒட்டிக்கிட்டு எனக்கு வியாதி வந்துருச்சுன்னா திருப்பி போய் கழுவுவான், திருப்பி போய் கழுவுவான், கழுவிட்டே இருப்பான். காலை கழுவுறது, காலை கழுவிட்டு உள்ள வந்தாங்கன்னா திருப்பி வெளியே போய் திருப்பி காலை கழுவுவான். ஒரு துணியை போட்டுக்கிட்டான்னா 10 நிமிஷம் கூட உடம்புல துணி இருக்காது, கழட்டி போட்டு திரும்பி இன்னொரு துணி போடுவான், திருப்தியே இருக்காது. இதை ஓசிடின்னு சொல்றோம், அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். சில பேருக்கு பிசிக்கலா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், சில பேருக்கு மென்டலா ஓசிடி ப்ராப்ளம் வந்துடும். ஒரே சிந்தனை திரும்ப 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 அடிச்சுக்கிட்டே இருக்கும், அவனால முன்னாடி போகவே முடியாது. அது மென்டல் ஓசிடி, இது பிசிக்கல் ஓசிடி. ரெண்டு ஓசிடியும் மனுஷனை அழுத்தி 10 அடி 50 அடி குழிக்குள்ள தள்ளிடும், எந்திரிக்கவே முடியாது. சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அவர் ஒன்றும் பண்ண மாட்டாரு. அவர் நீங்க சொல்றதை வச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்டி டிப்ரெசன்ட் பில்ஸ் கொடுத்துருவாரு. தாங்க முடியாத அளவுக்கு மனதுல வலி இருக்குன்னா மனசு வேலை பண்ணாத மாதிரி பண்ணிடுவாரு. படுத்துட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் தூக்கம் வர மாதிரியே இருக்கும், தண்ணி அடிச்ச மாதிரி இருக்கும், சுறுசுறுப்பு இருக்காது, காத்தால சீக்கிரமா எந்திரிக்க முடியாது. இந்த சிம்டம்ஸை பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், திருப்பி பேசுறதையே பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்கிட்ட வந்திருக்கீங்க, அதை சரி செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியும்.